நண்பர்களே அனைவருக்கும் காலை வணக்கம். பாருங்க, நைட்டு வந்து ஒரு லேசாக மழை பெஞ்சிருக்கு. பாருங்க, எங்களுடைய காலை வேலைகளை ஆரம்பிச்சிட்டோம். அமலாவின் கடுமையான காலை வேலைகள்.
ஆமாம்,
ஆனால் இன்னும் கொஞ்சம் ஹெவியாக மழை பெஞ்சிருக்கணும்.
லேசாக பெய்யுது.
ஆனால் உளுந்து பயிர்களுக்கு நல்லது. ஆனால் இதுக்கு மேலே ஹெவியாக பெஞ்சிருந்துன்னு வச்சுங்க, பயிரெலாம் சாஞ்சிருக்கும்.
ஆமாம்
இதுவே கரெக்டான மழை தான்.
ஆமாம் ஆமாம்.
என்ன ஜேரம் கிடக்க உட்காந்துருந்ததா?
அங்கே லேசாக
கரெக்டாக இதில் என்ன மிளகா செடி போட்டதில் உட்காந்துருந்துருக்குற.
இல்லை இல்லை, மிளகா செடி அதுக்கு பக்கத்தில். அங்கே எதுவுமே இல்லை.
ம், ரொம்ப நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்துருக்குற. சேர்லாம் எடுத்து கொண்டு போகிற அளவுக்கு.
இது உடம்பு இல்லையில.
ம், எப்போ நேத்தா? பாரு.
இந்த பாவிங்களா, ஆனால் நீங்கள் இருக்கிறீங்க பாருங்க. ஐயா அம்மா,
இல்லை, நீ சொல்லி தானே தெரியும் எனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு.
அதானே.
வாந்தி வந்துச்சு. ம்,
அதே பாத்திரம் வந்துட்டு. அதான் சரி வெளியில் வளர்க்கிடுவோன்ட்டு வெளியில் எடுத்துட்டு இருந்தாச்சு. நாங்கள் தண்ணி கொண்டு உள்ள வச்சிருங்க, நான் வளர்க்குறேன்.
பாருங்க.
சரி, நான் லேசாக இதாயிட்டு ரொம்ப ஹெவியாக இல்லை, இப்போ தான் குடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
ம், குளிச்சுட்டு தானே நான் சொன்னேன், கேட்கணும்.
ஏன் நான் இப்போ தண்ணி குடிச்சிட்டா யார் வீட்டில் குழம்பு தீயுதுங்கிறேன்.
ம்,
நம்ம வீட்டில் வாங்கிருங்க. ஆனால் நான் தொட்டு கூட பார்க்க மாட்டேன் அந்த குழம்ப. இது வந்து எங்கள் ஹஸ்பண்டோட குழம்பு. எப்போ பார்த்தாலும் நிறைய காய்கறி போட்டு இப்போ எல்லாம் குழம்பு வைக்க மாட்டேன்னு சொன்னாங்களா. சரி நைட்டு வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், முள்ளங்கி, இதெல்லாம் குழம்புல போடுற காய் தான்.
ஆமா, இவ்வளோ இது போட்டு வைக்கக்கூடாதாம்ல.
எல்லாத்தையும் வெட்டி போட்டு புளி குழம்பு வச்சுருக்கேன். கொண்டு போய் நைட்டு வைக்கிறேன். இது நைட்டு தான் வச்சேன் அந்த குழம்பு. எதுக்கு இவ்வளோ குழம்பு வச்சுருக்க முழு அப்படிங்கிறாங்க. நைட்டு வச்சா நைட்டுக்கு ஒரு வேளைக்கா வைக்க முடியும். இன்னைக்கு ஃபுல் டேக்கு இதுதான் நமக்கு.
தண்ணி ஊற்று பாரு, போ.
இந்த போகிறேன். இதுக்கு வந்து தொட்டுக்க என்னன்னா,
அப்பளம் பொரிச்சுவோம். ம்,
எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்த பரங்கிக்காய் கூட்டு.
உள்ளே வளர்க்குறதுக்கும் இதில் வளர்க்குறதுக்கும் ஈஸியாக இருக்குல்ல உனக்கு? ம் ம்,
நின்றுட்டே வளர்க்குவேன். இது உட்காந்து
பொறுமையாக வளர்க்கலாம்.
பொறுமையாக வளர்க்கலாம். இன்னும் பாலும் போய் வாங்கலை.
நல்லா அறுக்கிற கண்டிஷனுக்கு வந்துட்டு பயிரெலாம் இன்னும் கொஞ்சம் நல்லா அறுத்துருவாங்க.
தண்ணி பாத்ரூமில் நிறைஞ்சிருச்சோமா, அதை மாற்றி விடுங்க.
ம்
சுண்டைக்காய் பருவமா அந்த ஓரம் பறிச்சு விட்டோமா, அந்த ஓரம் நல்லா பெருசாக இருக்குது.
ம் அதை பறிச்சிடணும் பறிச்சிடணும்.
பறிச்சு விட்டுறணும்.
நல்லா காயாக இருக்கு பாருங்க.
துவைய அரைச்சிருக்கோம் மதியம்.
ம் ம் துவையலாக வச்சிடலாம். ம்
நாங்கள் ஆனால் அந்த டைம் வேஸ்ட் பண்ணவே இல்லை சுண்டைக்காய்.
ம் நண்பர்களே பாருங்கள், இன்றைக்கி ஏன் அப்படி பண்ணுதுன்னு தெரில.
என்ன இப்படி இருக்கு? மழை சாரல்,
மழை சாரல்.
மழை தூறுதுன்னு தான் இன்னும் பாலே வாங்க போகல.
ம்
பழைய பால் இருந்தது, அதே டீ போட்டோங்கல்ல. இப்போ போயிட்டு பாலை வாங்கிட்டு வந்துடுறேன். நைஸாமாம்மா, நைஸாக அம்மா இங்கே வந்து பாருங்க, நம்ம வீட்டு ரோஸு
ம் அதான் அதான்
சே மண்ணில் இதாகுது வரேன். சரிங்களா?
பறிச்சிரு. சரி இருக்கட்டும் விடு. ஏன் என்ன பண்ணுது? இன்னைக்கு அப்படியே தான் இருக்கும் போல் கம்முன்னு. இல்லை மழையும் தூறிக்கிட்டு இருக்கு.
நம்ம வந்துட்டு காலையிலே சாப்பாடு வச்சாச்சு. இது வந்து அந்த சைடு வந்து சாப்பாடு வந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் வடிச்சிடலாம் சாப்பாடு. இந்த சைடு வந்து பால் காய்ச்சிட்டு இருக்கேன். இது வந்து எங்கள் அம்மா வீட்லேருந்து அன்றைக்கி கொண்டு வந்தோம் பரங்கிக்காய், நல்லா பிஞ்சு காய். அதுதான் நான் நம்ம வீட்டில் புளிக்குழம்பு இருக்கா, அந்த புளிக்குழம்புக்கு வந்து சைட் டிஷ் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. பாலை இறக்கிட்டு அப்படியே தாளிச்சு விட வேண்டியதான். எங்க தாளிச்சு விட்டுடுறேன்.
அழகாக பொங்கி வருது பாருங்க சோறு.
தூறிக்கிட்டு தான் இருக்குங்க.
ம்
பால் பொங்குது, பால் பொங்குது, பால் பொங்குது, பால் பொங்குது. ம் அவ்வளோதான்.
மூடக்கூடாது உடனே.
ஆமாம் ஆமாம், உடனே மூடக்கூடாது தான். நம்ம வந்து இப்போ செஞ்சுப்போம். கொஞ்சம் ஒரு கிளாஸ் போடுவோம்ல, இன்னைக்கு கொஞ்சோண்டு இச்சா போட்டேன். ஏன்னா அப்படியே மதியத்துக்கு வச்சுக்கலாம் மீதம் இருந்ததுனா அப்படின்ட்டு. பொங்குது, தாளிச்சு விட்டுப்போம். நவருங்க, எண்ணெய் ஊற்றிக்க, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம்.
கடலை நான் வாங்கிட்டு வரணும்னு நினச்சா மறந்துட்டேன்.
நீங்கள் தானே மறப்பீங்க சார்.
சோறு தான் வெந்திருக்கும் பாருங்க.
இந்த ஆஃப் பண்ணி விடுங்க, வடிப்போம். தாளிச்சு விட்டுட்டு
ஏன் டைட்டாக இருக்கு ரொம்ப, அது உள்ளே போயிட்டு.
தாளிக்க கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கோம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு. அப்படியே ஒரு நம்ம ரொம்ப எண்ணெய் ஊற்றினோம்னா வெங்காயம் ரொம்ப எண்ணெயில் வந்து வேக விடலாம். நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேனா, அதனால் வந்துட்டு வெங்காயத்தை இது மாதிரி இருங்க, உங்களுக்கு எண்ணெயே தெரியாது, அந்த மாதிரி தான் ஊற்றிருக்கேன். இதுக்கு பெருங்காயத்தூள் ரொம்ப முக்கியம். காயை சேர்த்துட்டு சேர்க்குவோம். அப்படியே இதில் காயை சேர்த்துட வேண்டியதான்.
வெங்காயத்தை வதக்குனா டேஸ்ட் கிடைக்கும்.
இதுவும் அதுவும் வேகணுமாமா, அதோட வெந்துடும்.
ம்.
எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கல்ல, அதெல்லாம் ஃபுல்லாக வதங்கினா அப்புறம் அடி பிடிச்சிரும். இப்போ முட்டைக்கோசெல்லாம் செய்கிறேன்னா இப்போ எல்லாம் வெங்காயத்தை முட்டைக்கோசோடய வேக விட்டுடுறது.
ஒரு நாளாவது சோறு பொங்காமல் எங்கள் வீட்டில் நாங்கள் வடிச்சதே கிடையாது. கீழே ஊற்றோம்.
அதுக்கு என்ன பண்ணுறது? அப்படி அப்படி வர்ற ஒரு செகண்டில் இதாகிடுது, என்ன பண்ண முடியும்? அவ்வளோதான். பரங்கிக்காயில் வந்து தண்ணி விடும், அதனால் ரொம்ப தண்ணி விடலை, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். நல்லா வேகட்டும். லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் போட்டு இறக்கிக்கலாம். ஆமாம், பிஞ்சு காய் தானே, நல்லா வெந்துருச்சு.
ம். ம்.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுப்போம். இது கொஞ்சம் வாயு காய், அதுக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும்.
ம். ம்.
இது வந்து கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேக விட்டோம்னா இன்னும் குறைவாயிடும். இது நல்லா தான் இப்போ பிஞ்சுங்கிறதுனால இது கரெக்டான பதத்துக்கு இருக்குது. இந்த சிம்மில் வச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துடலாம். எனக்கு கொஞ்சம் பசி வந்துருச்சா, அப்படியே கொஞ்சம் சுடுதண்ணி சோறு வடிச்சோம்ல, அதில் உப்பு போட்டு கொஞ்சம் குடிச்சிட்டு வீட்டை கூட்டிகிட்டு தான் சாப்பிட்ணும். வீடு கூட்டலை, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு எல்லாம் நீட் பண்ணிட்டேன். கூட்டிகிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். பாத்திரம் கூட திரும்பவும் கழுவிட்டேன் எல்லாம்.
சாப்பாடு ரெடி.
பாருங்க, எங்கள் வீட்டில் சாப்பாடு அந்த மழைக்கு சுட சுட சாப்பாடு
சுட சுட நேற்று வச்ச காய்கறி குழம்பு.
நல்லா இருக்குது. ஆனால் பார்க்க ஆனால் வாசனையாக இருக்குமாமா.
ம் ம் நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா நல்லா இருந்துச்சா இல்லையாம்மா நைட்டு? சரி. அப்புறம் வந்து பூசணிக்காய், பரங்கிக்காய், எந்த பேர்னாலும் சொல்லலாம். அந்த பிஞ்சில் செஞ்ச பொரியல் எல்லாமே ரெடியாக இருக்குது.
என்னது என்னது?
பூசணிக்காய், பரங்கிக்காய், அரசாணிக்காய்னு சொல்லுவாங்கள்ல.
பூசணிக்காங்கிறது எதுவா? பூசணிக்காங்கிறது இந்த உடைப்பாங்களே, அதுதான் பூசணிக்காய்.
அது வந்து
ம்
ஆமாம், பூசணிக்காங்கிறது அதுதான். இல்லை ஆமாம், இதுக்கு பேர் என்ன? பரங்கிக்காய், அரசாணிக்காய்.
பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க. இன்னொரு ஊர் இந்த அரசாணிக்கான்னு சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல அது.
ஆமாம், ஆனால் இது பரங்கிக்காய் பிஞ்சு.
ம்
சூப்பராக செஞ்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு அடுத்து என்ன பண்ணுறோன்னு பார்ப்போம்.
இல்லை, என்ன அது சாப்பிட்டு முடிஞ்சோன்னே
சாப்பிட்டு முடிச்சுட்டு இது ட்ரெஸ்ஸு முந்தா நாள் துவைச்சது புடவையெல்லாம் மடிக்காமல் அப்படி சேரில் அள்ளி போட்டே வச்சுருந்தேன்னா, சரி இன்னைக்கு எல்லாத்தையும் தெரியுங்க எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து மடிச்சிருவோம் அப்படின்ட்டு மடிக்கிறேன். விக்கல் வர்றதே பயமாக இருக்குது, ஒரு மாதிரி வருது விக்கல்.
ஒரு நாள் இதில் மன்னாவில் இருக்கப்போ எனக்கு விக்கல் வந்துச்சுன்னு போய் மெடிக்கலில் மாத்திரை வாங்கின ஞாபகம் இருக்கா?
அது ஒரு 2 நாள் தொடர்ந்து வந்துச்சு.
எவ்வளோத்துக்கு எழுதி கொடுத்தாங்க தெரியுமா? 650 ரூபாய்க்கு.
அப்பா, அது எங்கன்னு தெரியுமாமா?
ஏ அப்பா.
பாரதி அந்த அசேசத்தை தாண்டி ஒரு மெடிக்கல்ல.
ம் அதான் பாரிவேச நகரில் தான்.
ஆமாம், ஒரு இதை விட்டுட்டேனேம்மா. எல்லாத்தையும் மடிச்சு வைப்போம் அப்படின்ட்டு மடிக்கிறேன்.
அது அழகாக மடித்து வச்சானே.
இந்த அழகாக தான் மடிச்சிருக்கிறேன். ஜிகு ஜிகு போட இதுக்குள்ள ப்ளவுஸை எங்கேயும் போட்டுட்டேன்.
இதெல்லாம் விரும்பி எடுக்கிறாங்க இந்த புடவையெல்லாம்.
என்னது இது? வந்து ஐயாவோட இதுக்கு வந்ததாம்மா.
ம்
ஏம்மா வேலை முடிச்சுட்டு சித்த உட்காருவோம்ல தான் மடிச்சு விட்றோம். சரி, அடுத்து என்ன பண்ணுவோம்?
ம் அடுத்தது என்ன ஆகணும்?
அம்மா என்ன ஆமாம்,
அதான் மழை வேறு தூறிக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில.
விக்கல் வந்துக்கிட்டே இருக்கு.
இந்த பசங்க வரான்னாங்க சிக்கன் வாங்கிக்கிட்டு என்னமோ செய்யணும், ஓடிசியில் செய்யணுன்ட்டு. அப்போ என்ன தான் பண்ணுறாங்களோ.
போர் அடிக்கதான் பிள்ளைகளுக்கும் தெருவில்.
ம்.
இந்த வளையலுக்கு போட்டோம்ல, அந்தளவுக்கு ஸ்ட்ராங் இல்லை.
ம்.
எனக்கு அவ்வளோ சீக்கிரம் கிளாஸ் வளையல உடையாது, ஆனால் இப்போ உடஞ்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த வளை இது வந்து எனக்கு கோயிலில் கொடுத்தது. நான் காலையில் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி கொஞ்சம் துணி, மழை பெய்கிறப்ப தான் எனக்கு துணி துவைக்கிறதுக்கு ஆர்வம். கொஞ்சம் ட்ரெஸ்ஸு கிடந்தது எல்லாம் துவைச்சி வச்சுட்டு நானும் குளிச்சுட்டு வந்துட்டேன். அவ்வளோதான், இன்றைக்கி வேலையே முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் சாப்பாடு இருக்குது, இவங்க மதியத்துக்கு கொஞ்சம் தான் இருக்குது, அதுவே போதுன்ட்டாங்களா, சரி அதை வச்சே இப்போ சாப்பிட்டு போன்ட்டு மதியத்துக்கு எதுவும் சமையல் செய்யலை, காலையில் செஞ்சதோட சரி. நானும் எல்லா வேலையும் ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் எந்த வேலையும் இது இப்போ செய்யணுங்கிற மாதிரி இல்லை, எல்லா வேலையும் முடிச்சுட்டு ட்ரெஸ்ஸு மடிச்சுட்டு துவைச்சி வச்சுட்டேன். தண்ணி நல்லா வடிஞ்ச உடனே திண்ணையில் கொடி கட்டி விட்ருக்கோம். அதில் வந்து இப்போ துவைச்ச ட்ரெஸ்ஸை மட்டும் காய போட்டுட்டேன்னா என் வேலை முடிஞ்சது. அதான் இன்றைக்கி காலையில் இப்படி தான் எங்களுக்கு பொழுது போயிடுச்சு. பால் இருக்குது, லேட்டாக ஏதாவது வேணும்னா டீ எதுவும் போடுவோம், இல்லைன்னா இல்லை. இந்த மழை நேரத்தில் நீங்களாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
டீனோடனே ஞாபகம் வருது, டீ குடிக்கணும்.
மழை நேர டயத்தில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து பேசணும் நிறைய, நம்ம கமெண்ட்ஸை பற்றி நிறைய பேசணும்னு இருக்கோம். அதை பற்றி அடுத்த வீடியோவில் பேசுவோம். பாய்.